ஸ்ரீமதே ராமானுசாய நமக. ஸ்ரீ வரவரமுனியே நமக. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுரவே நமக. இன்று கார்த்திகையில் ரோகிணி நாள். இந்த மாதத்திற்கு மூன்று பெருமை உண்டு. அது என்னவென்றால், கார்த்திகையில் கார்த்திகை நாள் திருமங்கை ஆழ்வார் அவதரித்த மாதம். இதே கார்த்திகையில் ரோகிணி நாள் அமலனாதிபிரான் அருளிச் செய்த திருப்பாணன் அவதரித்த மாதம். மூன்றாவதாக இதை நரசிம்மர் மாதமும் என்று கூட கூறலாம். இந்த மாதத்தில் சோழசிம்மபுரம் நரசிம்மர் யோகநித்திரையை நீங்கி இந்த மாதம் முழுவதும் திருக்கண்கள் திறந்து நோக்கி பக்தர்கள் குறைகளை நீக்கி அருள்பாலிக்கிறார். இந்த மாதம் முழுவதும் சோழசிம்மபுரத்தில் அடியார்கள் கூட்டம் அலைமோதும். அதுவும் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை என்றால் குறைந்தபட்சம் முப்பதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் பேர் தரிசனம் செய்வார்கள். இந்த மாதம் எல்லா ஊர்களிலும், சோழசிம்ம மட்டுமல்ல, எல்லா ஊர்களிலும் இந்த மாதத்தில் நரசிம்ம வழிபாடு உண்டு செய்வார்கள். இதை பெரியாழ்வார் திருப்ப திருப்பல்லாண்டில் நரசிம்மனை பற்றி கூறும் பொழுது, அந்தியம்போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை அப்படிங்கிறார். திருவோணத் திருவிழாவில் அந்தியம்போதில் அரியுருவாகி அரி அழித்தவனை அப்படின்னு பாடுறார். அதாவது திருவோண நாளில், திருவோண நட்சத்திரத்தில், திருவோண நட்சத்திரத்தில் அவர் எப்பொழுதும் பெருமாள் திருவோண நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இதில் அவதரித்ததாக சொல்லுவார். திருவோண திருநாளில் அரி உருவாகி சிங்க நர சிங்கமாக தோன்றி அடுத்த அரிய அழித்தவனை, அடுத்தாவது ஒரு அரி வந்து ஹிரண்யனை அசுரனை வதம் செய்தது அழித்தவனை அப்படின்னு நரசிம்மமூர்த்தி வந்து திருப்பல்லாண்டில் பாடுறார். இதே பெரியாழ்வார் தன் திருமொழி பெரியாழ்வார் தன் திருமொழி நாலு நாலு நாலாம் பத்து நாலாம் திருமொழி ஒன்பதாம் பாதத்தில் நம்மனை நரசிங்கனை நவீன்றேற்றுவார்களை கண்டக்கால் எம்பிரான் தன் சின்னங்கள் இவர் இவர் என்று ஆசைகள் தீர்வனே அப்படிங்கிறார். நம்மனைனா விஸ்வசினியன், நரசிங்கனைனா நரசிம்மமூர்த்தி. பிரகலாதாழ்வானிடம் எவ்வளோ ஹிரண்ய கசப்பு எவ்வளோ முயன்றும் அவனை தன் வழிக்கு கொண்டு வர முடியாமல் கடைசியில் எங்கே உன் ஹரி, எங்கே உள்ளான் என்று வினவ பிரகலாத குழந்தையானது எங்கும் உள்ளான் என்று கூறினான். அவன் இந்த தூணில் உள்ளானா என்று கேட்க குழந்தையோ கொஞ்சம் கூட யோசிக்காமல் உள்ளான் என்று கூறிவிட்டது கூறியது. குழந்தைக்கு இந்த தூணில் இருப்பானோ இருக்க மாட்டானோ சந்தேகம் துளி கூட தோன்றவில்லை. நரசிம்மன் இந்த தூணில் கண்டிப்பாக இருப்பான், அசைக்க முடியாத விசுவாசம், நம்பிக்கை. ஒரு கால் ஹிரண்யன் தூணை காட்டாமல் ஒரு குச்சியோ துரும்போ வேறு எதையோ காட்டி இங்குள்ளானா என்று ஹரி கேட்டாலும், எதுக்குள்ளானா ஹரி என்று கேட்டாலும் குழந்தை என்பது இதுவாகவே இருக்கும், உள்ளான் என்பதே ஆகும். ஹிரண்யை எதுவடைத்து எப்படி சோதித்து பார்த்தாலும் அங்கு கண்டிப்பாக ஹரி வருவான் என்ற குழந்தை கசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. சிவன் நாராயணன் ஹிரண்யகசிபன் வரத்திற்காக வரத்திற்கு ஏற்ப நரசு நரனாகவும் சிங்கமாகவும் அவன் இரு நரசிங்க அவதாரம் எடுத்து எடுக்க வேண்டும் என்று எண்ணி பிரகலாதன் எங்கும் உளன் என்று கூறிய க்ஷணத்திலே அனைத்து வஸ்துக்களிலும் தன் சரீரத்தை நீட்டியும் குறுக்கி படுத்து நின்று அமர்ந்து ஒடுங்கி இருந்தானாம். ஹிரண்யன் தூணை கதையால் அடிக்க அங்கு கோர உருவத்துடன் நரசிங்கமாக தோன்றி அவனை அழித்தார் என்று பாடுகிறார். பெரியாழ்வார் திருமொழி ஒன்று ஆறு ஒம்போதில் அளந்திட்ட தூணை அவன் தட்ட அங்கே வளர்ந்திட்டு வாழுகிறாய் சிங்ககுருவாய் உழந்திட்டு உன்மார்வகலம் பிளந்திட்ட கைகளால் சப்பாணி பேமலை உண்டானே சப்பாணி சப்பாணி பருவத்தை சொல்கிறார். நம்மாழ்வார் திருவாய்மொழியில் வந்து இதில் வந்து ரெண்டு எட்டு ஒம்போதில் வந்து ரெண்டாம் திருமொழி ஒம்போதில் வந்து ரெண்டாம் பத்து எட்டாம் திருமொழி ஒம்போதாம் பாசுரத்தில் கேட்குறான் இந்த ஹம்சன், எங்கடா ஹரி, நானும் தான் பார்த்துருவோம் ஒரு பார்வைன்னு வந்துடட்டும், நான் நான் அவனா பலம் நானா பலம் பார்க்குறேங்கிச்ச கேட்குறேன், எங்கடா அவன் ஹரியை கேச்ச நம்மாழ்வார் பாசுரத்தில் சாதிக்கிறார். எங்குமளன் கண்ணன் என்ன மகனை காய்ந்து இங்கில்லையால் என்று இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீய தோன்றிய என் சிங்கபிரான் பெருமையும் ஆராயும் சீர்மைத்தே அப்படிங்கிறார். கண்ணன் எல்லா இடத்திலும் இருக்கின்றான் என்று கூறிய மகனான பிரகலாதனை தந்தையாக இரணியன் நீ கூறுகின்ற கண்ணன் இவ்விடத்தில் இல்லாதவனே யாவான் என்று தூணை அடிச்சானாம். கண்டிப்பாக இங்கே இருக்க மாட்டான் ஹரி, சும்மா குழந்தை சொல்கிறாங்க வந்து உட்காந்துட்டு வாரா அப்படின்ட்டு. அத்தூணில் அப்பொழுதே அவ்விரணியன் மாயும்படியாக நரசிங்க உருவான் நரனும் நரசனும் சிங்கமுமாக தோன்றி கோரமாக கர்ஜித்து கொண்டு அங்கும் எங்கும் உலாத்தினார். அப்போ ஏன் அதை செய்யலாமே, அந்தியம் போதில் எறிவாக்கி காத்துட்டுருக்காரா? அது அது பண்ணதே இந்த சமயத்தில் தான் உருவெடுத்ததே, அதற்காக இல்லை. அப்போவாது கொஞ்சம் டைம் நம்ம நேரம் கடத்தினாலாவது ஹிரண்யன் கொஞ்சம் மனம் மாறுவானா என்ற எண்ணத்தினால் அங்கும் இங்கும் சுவைகின்றார். அங்கு தோன்றி ஹிரண்யன் அழித்ததாக நம்மாழ்வார் பாசுரமிட்டவர்கள் இருக்கிறார்.
இதில் அடுத்ததாக மங்கை மன்னன் பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழியில் நாலாம் பாசுரத்தில் மிக்கானை மரியாவிருந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடுகை தடங்குன்னின் விசையிருந்த அக்காலக்கனியை அடைந்துய்ந்து போனேனே அப்படிங்கிறார். மிக்கானை மறையாய்விருந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடை தடங்குன்னின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடந்து அடைந்துய்ந்து போயினேனே அப்படின்னு பாடுறார். சிறந்தவனும் வேதமாக விரிவுபட்ட விளக்கு போன்றவனும் என் நெஞ்சினுள்ளே புகுந்திருப்பவனும் கீர்த்தி வாய்ந்தவனும் ஜொலிக்கின்ற பொன்மலை போன்றவனும். ஜொலிக்கின்ற பொன்மலை என்ற இடத்துல இதற்கு பெரியவாச்சான் பிள்ளை அவர்கள் வேறொன்றால் காண வேண்டாத, அதாவது வேற ஒரு விஷயத்தை வச்சுன்னா அந்த பொருளை காணணுங்கிற தேவையில்லாத, வேறொன்றால் காண வேண்டாத தனக்குத்தானே பிரகாசமாக இருப்பது, பிரமாணங்களால் அறிய பார்க்கும் என்ன அவற்றாலே பிரகாசிக்கின்ற மேன்மைக்கு எல்லை இல்லாமல் இருப்பது என்று பெரிய பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானமிட்டு எழுதியிருக்கிறார். தக்கான என்பதற்கு தகவுடையவன் என்றும், கடுகை என்னும் பெரிய திருமலையில் எழுந்தருளிருக்கின்ற அக்காரக்கனியுமான இத்திருக்கண்ணபுரத்தம்பெருமான அடைந்துய்ந்தேனே அப்படிங்கிறார். இந்த பத்து பாசுரமும் எட்டாம் பத்து ஃபுல்லாகவே பூரா முழுக்க முழுக்கமே திருக்கண்ணபுரத்தான பாச சொல்கிற பாசுரம்தான். அதில் எஸ்பெஷலி இந்த பா இந்த பாசுரம் எப்படின்னாக்க இதில் வந்து பத்து பாசுரம் எல்லாத்தையும் கண்ணபுரத்தானே கண்டு கொண்டேனே கண்ணபுரத்தம்மானே கண்ணபுரத்தடியேனே அப்படின்னு சொல்லிட்டு பாடின்னு வரைச்ச இந்த பத்தில் மட்டும் திருக்கண்ணபுரத்தான் ரெண்டு இடத்துல தான் சொல்கிறார். ஒன்று தக்கான் சோழசமன் என்று கடிகை என்று சொல்லுகின்ற இடத்தாலும், ஒரு இந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து மூணாம் பாட்டிலையும் கடைசி சாத்துமுறை பாட்டிலையும் திருக்கண்ணபுரத்தானை விളിக்கின்றார். பாக்கி ஆனால் எல்லாத்துலேயும் திரு திருக்குடந்தை ஆறாவதானை தக்கானை வயலாளி மணாளனை இவர்களெல்லாம் பாடினார் பா உருவகப்படுத்தி பாடுறார் அவர். அப்படின்னா எங்கே எல்லாம் அப்போ என்ன திருக்கண்ணபுரத்தம்மான பாடுற பாட்டில் வந்து தக்கானை எங்கே வந்தார், தக்கானை இது பண்ண வேண்டியிருக்குமே அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து என்ன சொல்கிறாருனாக்க, தக்கான் எல்லா எந்த தக்கான் என்றால் சோழசமபர் என்று ஒரு க ஏன் பாட வேண்டும் என்றால், தக்கானும் கூட திருக்குடந்தை ஆழ் ஆறாவது ஆழ்வானும் வயலாளி மணாளனும் யாராக உருவகப்படுத்தி சொன்னாலும் அது வந்து இவரையே சேரும். திருக்கண்ணபுரத்தம்மான்னு சொல்கிற மாதிரி சொல்கிறார். அதாவது இவர் இவரே அவர், அவரே இவர், அதில் வித்தியாசம் கிடையாது. முதல்ல நம்ம பெரியவ பற்ற பராசர பட்டசுவாமி பாடி சொன்னது போல் திருவாய்மொழி ஆயிரம் பாட்டு பாடினாலும் அது ஒத்தரை தான் இந்த குறிக்கிறது. வேறு யார் திருமலையை பாடியிருக்கார், திருநாவாய், திருப்புல்லாணி, திருக்காக்கரை எல்லாத்தையும் பாடின்னு இருக்கிறதாலும் அவர் சொல்லும் இடமானது வான்நிகழும் சோலை மதிடரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ற தமிழ் மறைகள் ஆயிரமும் அப்படிங்கிற என்ன அப்படி சொல்லச்ச எல்லாம் அரங்கனை குறிக்கின்றது அப்படின்னு திருவாய்மொழி சொல்கிறார் அவர். அதனால் கண்ணபுரத்தம்மானை சொன்னாலும் வயலாடு மணவாளனை சொன்னாலும் ஆறாமுதானை சொன்னாலும் இது ஒருவரையே சாரும். இந்த பத்தாம் பத்து திருக்கண்ணபுரத்தை ப பற்றி இருக்கிறதுனால இது திருக்கண்ணபுரத்தம்மானை அப்படின்னு திருக்கண்ணபுரத்தில் சொல்கிறார். என்ன இவர் தக்கான் என்பது சோழசிம்மபுரம் என்று வழங்கப்படுகிற திருக்கடிகை. எம் எம்பெருமானுடைய திருநாமம் பரமதயாளன். ஒருவர் ஒரு நாழிகையாவது, ரெண்டு நாழிகை ஒரு மணி, ஒன்றையால் நாழிகை ஒரு ரெண்டு அரை மணி என்ன, அதோட கம்மியான நாழிகை கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இருந்தால், இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே இருந்தாலும் அவருக்கு கண்டிப்பாக முக் முக்தி கிடைக்குமா. அதனால் தடித்த தலத்திலே கடிகை என்று திருநாமம் என்பர். இது சோழதேசம் சோழதேசம் வளம் போல் வளமிக்க நரசிங்கமூர்த்தி உறைவதற்கு இடமாக இருப்பதால் இதை சோழ சிம்ம சோழ சிம்ம புரம் என்று சோழலிங்கபுரம், தற்காலத்து சோழலிங்கபுரம் சோழிங்கர் என்று மருவிடுகின்றது. இத்தலத்திலுள்ள பெருமாளுக்கு அக்காரக்கனி என்று ஒரு திருநாமம் உண்டு. என் அக்காரம் என்றால் சர்க்கரை. ச பெருமாள் எம்பெருமான் சர்க்கரை போலவும் கனியை போலவும் சுவையாய் மதுரமாய் இருப்பவன் என்ன எனலாம் என்று இப்படி கூறலாம். அதான் கூறலாம். இதை வேறு விதமாக ஒரு உபயோகப்படுத்தி பார்க்கலாம். அதாவது அக்காரம் என்ற சர்க்கரையை நிலத்தில் விதையாக தூவி விதைத்தபின் அது செடியாக மரமாக வளர்ந்து கிளை இலை மலர் பூ பூவாக மலர்ந்து அது க கம்பு தாழ்ந்து கம்பு தாழ்ந்து அந்த பூ பூ கனியாக மாறி இருக்கும் பட்சத்தில் அந்த கனி எவ்வளோ விலட்சணமாக இருக்கும்.
விதையோ சர்க்கரை, மரமோ சர்க்கரை, மரமும் சர்க்கரை, கிளையும் சர்க்கரை, பூவும் சர்க்கரை, அனைத்தும் சர்க்கரை, அப்படின்னா பழமும் சர்க்கரை, அதெல்லாம் எவ்வளோ இனிப்போடு கூடியிருக்கும். ஆகவே அப்படிப்பட்ட திருக்கடை நரசிம்மன் விலட்சண போக்கினாக கண்டவர் சிந்தைக வரும் படியாக சேவை சாதிக்கிறான் என்கிறார். இந்த பத்து பாசுரத்தை பற்றினாலும் நம்மனை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உதவும் கரங்கள் நீட்டிக்கொண்டு கண்டிப்பாக வரக்கூடியவன் என்று நம்பத்தகுந்தவன் நரசிம்மன் நம்மனை. உதாரணம், திருவரங்கத்தில் கம்பராமாயண அரங்கேற்றத்தில் மீட்டழகு சிங்கர் சிறக்கம் காட்டியும் திருக்கைகளை தட்டியும் அசைத்து கம்பராம கம்பர்பாடை கம்பராமாயணத்தை அங்கீகரித்தது. தொண்டனூரில் எம்பெருமானார் நரசிம்மர் சன்னதியில் ஆயிரம் ஜைனர்களுடன் வாதம் செய்தபோது அவருக்கு உறுதுணையாக இருந்து அவருக்கு தைரியம் கொடுத்தது. இவ்வாறு நரசிம்மனை கூறிக்கொண்டே போகலாம். நரசிம்ம உக்ரம் வீரம் மகாவிஷ்ணம் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாமிகம். வஜ்ரகாய வித்மஹே தீஷ்டதமுஷ்டாய தீமஹி தன்னோ நாரசிம்ம பிரச்சோதயாத். அடியேன் ஸ்ரீனிவாச ராமானுஜ எம்ப ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவிடையே சரணம். ஸ்ரீமதே ரமஜா மாத்திர முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத். நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.